Welcome to Jayabharathi Murugan channel. தைப்பூச விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முக்கிய அந்த விரதத்தோடைய நேரங்கள். தேதி வந்து பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரத்தில் ஆரம்பம். ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை அஞ்சு நாற்பத்தி மூணு மணிக்கு ஆரம்பித்து பிப்ரவரி ஒன்று இரவு எட்டு முப்பத்தஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. பௌர்ணமி திதியும் அன்றைக்கி இருக்குது. முப்பத்தொன்று எட்டே ஹாலுக்கு ஸ்டார்ட் ஆகுது பௌர்ணமி. அதேமாதிரி பிப்ரவரி ஒன்றாந்தேதி இரவு பத்து இருபது வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. விரதம் இருக்கும் முறைகள் பற்றி ஆரம்பம். தைப்பூசம் வந்து முந்தைய நாள் இரவே நம்ம அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துடணும். எளிமையான உணவு சாப்பிட்றது நல்லது. காலையிலேயே தைப்பூசத்தன்னைக்கு நம்ம காலையிலேயே குளிச்சுட்டு நல்லா விபூதியெல்லாம் நெத்தியில் பூசி முருகரை வழிபடணும். உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். ரொம்ப ஃபுல்லாக சாப்பிடாம உபவாசமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முடியாதவங்க பால், பழம் இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். முற்றிலும் ஒரு வேளை வந்து நம்ம உணவு வந்து சாப்பிடாம இருக்கணும். அடுத்தது எப்போது வழிபடணும் அப்படின்னா, தைப்பூச வழிபாடு பொறுத்தவரை பிப்ரவரி ஒன்றாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வந்து காலையில் என்ன செய்யலான்னா, காலையில் ஏழு முப்பது மணிக்கு ஒம்பது மணிக்குள்ளே நம்ம பூஜை பண்ணலாம் சாமிக்கு. இல்லைன்னா பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால்குள்ளே நம்ம பூஜை பண்ணுறதுக்கு சிறப்பான டைமு. அப்படி இல்லைன்னா அன்றைக்கி சாயந்தரம் ராகு காலம் நாலரை முதல் ஆறு மணி அந்த ராகு காலத்தில் கூட நம்ம அதை அந்த இடத்த தவிர்த்து மற்ற டயத்தில் பூஜையை நம்ம செஞ்சுக்கலாம். யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னா, மன உறுதியோட பக்தியோடு இருப்பவங்க வந்து நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியுன்றவங்க இருக்கலாம். அப்படி முடியாதவங்க, முதியவர், குழந்தைங்க, ரொம்ப இதாக இருக்கிறவங்க வந்து பால், பழம், உடல்நிலை சரியில்லாதவங்க அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கலாம். அன்னைக்கு நம்ம சாயந்தரம் விரதத்தை முடிக்கிறதுக்கு நம்ம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து நம்ம வீட்டில் விரதத்தை முடிச்சுக்கலாம். இதுதான் இந்த தைப்பூச விரதத்தோடைய முக்கிய நேரங்கள். நம்ம யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், எப்படி வ வழிபடணும், விரதம் இருக்கிற முறைகள் பற்றி, விரதத்தோடைய நேரங்கள் எந்தெந்த டயத்தில் எல்லாமே விவரமாக இதில் போட்டு சொல்லியிருக்கேன். இதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு Jayabharathi Murugan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கமெண்டில் ஓம் சரவண பவ என கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த தைப்பூச விரதத்துக்கு வந்து நம்ம வந்து நூற்றி எட்டு தடவை ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வேண்டுதலை நினச்சி நம்ம எழுதலாம். அது எழுதுறது ரொம்பவுமே நல்லது. இது போல் வீடியோவை பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.